சாப்பிட்ற அளவுக்கு தோசைக்கு இட்லிக்கு சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு இந்த அளவு, சின்ன வெங்காயம் ஒரு 4, பெரிய வெங்காயம் சின்ன சைஸு இந்த நீட்டை வாக்கில் இப்படி கட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு 4 பல்லு கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி இந்த அளவு, தக்காளி சின்னதாக ஒன்று, கருவேப்பிலை இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக கூட போடலாம், நல்லாயிருக்கும். மல்லித்தழை கொஞ்சமாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா நல்ல பெரிய வரமிளகா 2 கிள்ளி வச்சுருக்கேன். தேங்காய் இந்த அளவு. எண்ணெய் வந்து இதில் ஒரு 5 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். பெருங்காயம் இந்த அளவு, கடுகும் உளுந்தும் இதில் வந்து 1 ஸ்பூனு. நல்லா வந்து ப்ரௌனிஷாக பொரிஞ்சிருச்சு. இதோட இப்போ இந்த தனியா இதெல்லாம் போட்டுக்கலாம் ஒன்றா. கடலைப்பருப்பு, தனியா, மிளகு இது மூணும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு லைட் ப்ரௌனிஷ் ஆனோன்னே கருவேப்பிலை, வரமிளகாய், பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு, போதும். இப்போ வந்து கருவேப்பிலை போடலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். வதங்குறப்ப கல்லுப்பு போட்டாவே நல்ல ஒரு டேஸ்ட் வரும். எப்பயுமே உப்பு காரம் வந்து உங்கள் வீட்டளவு போடுங்க. தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கிடுச்சு, தேங்காய் போட்டுக்கலாம். நீங்கள் லஞ்சுக்குன்னா எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் புளி போட்டு அரைச்சிக்கோங்க, கெடாது. இல்லை வெரைட்டி ரைஸுக்கு தொட்டுக்கிற மாதிரி அப்படி எடுத்துகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் புளி போட்டு ஒரு இந்த அளவு வந்து புளி போடுங்க. ஒரு பாக்களவு வந்து புளி போட்டு அரைச்சிக்கோங்க. அப்படி அரைச்சிட்டிங்கன்னா வந்து கெடாது. Variety rice.